இவர் இப்படிதான் இறப்பாருன்னு எழுதி வச்சிருப்பாங்களா? இல்ல அந்த மாதிரி இருக்கா?
கண்டிப்பாக ஒவ்வொருடைய ஜாதக ரீதியாக ஒவ்வொருத்தருக்கும் இறப்பு என்பது, பிறப்பு இருந்தால் இறப்பு என்பது நீதி. ஆனால் உடலுக்கு அழிவு உண்டு, ஆத்மாவுக்கு அழிவு இல்லை.
ஜாதகம் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க?
கடவுள் என்பது ஒண்ணுதான், இறைவன் ஒருவரே. என்னை பொறுத்தவரை பிரபஞ்சம் முதற் கடவுள். வழிபாட்டு முறைகளும் பண்பாடு கலாச்சாரம் மட்டும்தான் வேற. ஜாதகம்
எல்லா ஜோதிடருமே ஒரே மாதிரியான பரிகாரம் கொடுப்பாங்களா?
எங்கேயும் போக முடியல, எனக்கு வசதி இல்லை ஐயா, நான் ரொம்ப சிரமத்தில் இருக்கேன். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு விநாயகர் கோயிலுக்கு ஒரு தேங்காய் உடைச்சு ஒரு அருகம்புல் வச்சு கும்பிட்டுவான்னு சொல்லுவாங்க. இறை நம்பிக்கையே இல்லைனாலும் சரி, கிரகத்து மேலேயே நம்பிக்கை இல்லை, ஜாதகத்து மேலேயே நம்பிக்கை இல்லைனாலும் ஒரு தான தர்மங்கள் செஞ்சு பாருங்க.
அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான பரிகாரத்தை நீங்க கொடுப்பீங்க? அப்போ இவங்களுக்கு அந்த பழத்தை வச்சா போதும், அப்போ இவங்களுக்கு நாலு லட்ச ரூபாய் செலவு பண்ணணும், அப்போ இவங்க ரெண்டு பேருக்கும்
அந்த பூஜைக்கு உண்டான காணிக்கைக்கு தான் வந்து ஒவ்வொருத்தர் வாங்குவாங்க. இப்போ நான் வந்து என்ன சொல்றேன்னா,
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
குமுதம் பக்தி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். அருள்வாக்கு சித்தர் ஸ்ரீ ஸ்ரீ கௌரிசங்கர் சுவாமிகள் நம்மோடு இருக்காங்க, அவரிடம் பேசலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம், வாழ்க வளமுடன்.
இவர் இப்படிதான் இறப்பாருன்னு எழுதி வச்சிருப்பாங்களா? இல்ல அந்த மாதிரி இருக்கா?
கண்டிப்பாக ஒவ்வொருடைய ஜாதக ரீதியாக ஒவ்வொருத்தருக்கும் இறப்பு என்பது, பிறப்பு இருந்தால் இறப்பு என்பது நீதி, சரிங்களா? ஆனால் உடலுக்கு அழிவு உண்டு, ஆத்மாவுக்கு அழிவு இல்லை. இதில் வந்து ஒவ்வொருத்தருடைய இறப்பு வந்து முன்கூட்டியே எழுதி வைக்கப்பட்டது. இத்தனை ஆண்டு காலம் தான் இவங்களுக்கு ஆயுட்காலம் இருக்குது அப்படின்னு. ஆனால் அவங்களோட செய்யக்கூடிய பாவ புண்ணியத்துக்கு கணக்கு தகுந்தார் போல அவரோட மரணம் நிகழும். ஒரு வாழும் காலத்தில் ஒருத்தர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவர் ரொம்ப சிரமத்தில் இருக்கார். அப்போ ஒருத்தர் வந்து அவருக்கு உதவி செஞ்சு அவரை காப்பாற்றி அவரை தூக்கி விட்டு ஒரு நல்வழிப்படுத்துறார். அவர் நல்ல பேரு புகழ் நல்ல வசதி வாய்ப்பாக வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு உதவி செஞ்சவர் ரொம்ப கீழே இருக்கார், கஷ்டத்தில் இருக்கார், அவங்க குடும்பம் ஒரு கெட்ட சூழலில் இருக்குது. அப்போ வந்த பாதையை திரும்பி பார்க்காம அந்த இடத்துல ஒரு செய்கிறப்ப அந்த இடத்துல ஒரு வினைகள்னு சொல்லுவாங்க, கர்ம வினைன்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் வந்து பூர்வ ஜென்ம கர்ம வினை அப்பப்போ நம்மளுடைய வாழ்க்கையில் நடைமுறைகளை டெய்லி நம்ம ஒரு வினைகளை நம்ம செஞ்சுட்டு வருவோம், சரிங்களா? அது வந்து அந்த வினைகள் வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டும் இருக்குது. அப்போ ஒருத்தர் வந்து அவர் நல்ல வாழ்க்கை முன்னேற காரண கர்த்தாவை மறந்துட்டு அப்போ அந்த இடத்துல அவர் வளர்ச்சி போயிட்டே இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் இங்கே மனசில் வந்து ச்சே நம்ம இன்னைக்கு கஷ்டத்தில் இருக்கோம், நம்ம அவன் வளர்த்தி விட்டோம், அவன் தொழிலில் அவனை உயர்த்தி விட்டோம், இன்னைக்கு நம்மளை பார்க்கலையே, நம்ம செஞ்ச என்ன கடவுள் போய், சாமி போய், கிரகம் போய், நல்லது நல்லவங்களுக்கு காலம் இல்லை, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் மக்கள் உபயோகிக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல ஒரு வினைகள் ஏற்றுறார். அப்போ வினைகள் ஏற்றுறப்ப அவருக்கு இந்த வினைகள் மூலியமாக நல்ல நேரம் இருக்கிறப்ப நல்லா வளர்ந்துட்டு போவார். டக்குன்னு அவருக்கு ஒரு இந்த சனீஸ்வர பகவான் வருவார் பாருங்க, கண்டை சனி, அஷ்டம சனி, ஏழரை சனி திடீர்னு வரப்ப கர்ம வினையை தீக்கி வருவதுதான் சனீஸ்வர பகவான். அந்த கர்ம வினைக்கு தகுந்தார் போல் இவர் செஞ்சதுக்கு அப்போ அவருக்கு உடல்நல பாதிப்பை கொடுத்துருவார் திடீர்னு.
திடீர்னு ஒரு உடல்நல பாதிப்பு கொடுத்துருவார். ஒரு சுகரை வர வச்சிடுறாரு. சுகரை வர வச்சு என்ன ஆகும்னா கால் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கிக்கும். கால் எடுத்தோம்னா என்னடா நம்ம ஓடி ஆடி கார் ஓட்டிட்டு சுற்றிட்டு இருந்தோம், இன்னைக்கு காலே போயிடுச்சு அப்படின்னு அவன் மன உளைச்சல் அவனே டெஸ்ட் ஆகி மனசு அப்படியே வேதனையில் இருப்பான். அந்த மனவேதனையில் எத்தனையோ பேர் வந்து சரி இந்த வலி தாங்க முடியலப்பா, நம்ம உயிரை நம்மளே எடுத்துக்கலாம்னு சொல்லி அவங்க என்ன பண்ணிடுறாங்க, தூர்மரணம் மாதிரி அவங்க வந்து சூசைட் லைனுக்கெல்லாம் போகக்கூடிய மன அழுத்தத்தினால சில பேர் அந்த போகக்கூடிய சூழ்நிலை உருவாக்கும். சில பேர் கடன் பிரச்சனையில் மாட்டிக்குவாங்க. நல்லா வளர்ந்துட்டு போயிட்டு இருப்பாங்க, வந்த பாதையை மதிக்க மாட்டாங்க, தாய் தந்தையை மதிக்க மாட்டாங்க, இந்த மாதிரி வந்து கூட பிறந்த அண்ணன் தம்பிகளை மதிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி அப்படியே பீக்கில் போகிறனால வந்த பாதையை மறந்துடுவாங்க. அப்புறம் ஒரு காலகட்டத்தில் சனீஸ்வர பகவான் திடீர்னு வந்து அர்த்தாஷ்டம சனின்னு உட்காருவார். சனீஸ்வர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனின்னு நாலாம் இடத்துல உட்காரு. அப்படி உட்கார காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனையை மிகுந்து உருவாக்கி கொடுத்துருவார். பெரிய நூறு கோடிக்கு அதிபதியாக இருந்தேன், எனக்கு பார்த்தப்ப கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எல்லா கடனில் இருக்குது, லாஸில் இருக்குது, வீடு போச்சு, என் சொத்து போச்சு, எல்லாமே போச்சு, வம்பு வழக்கு பிரச்சனைகளை கொடுத்துரும். வம்பு வழக்கு பிரச்சனையினால கடனை வந்து சூழ்ந்துரும். கோர்ட்டு வாசலுக்கு அலையிறதுக்கு அவருக்கு நேரம் சரியாக இருக்கும். இதனால் மன உளைச்சல் ஆகி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா மன உளைச்சல் எத்தனையோ பேர் வந்து அவங்கவுங்களுடைய உயிரை அவங்களே ஏற்றுக்கிறாங்க. இதெல்லாம் அவங்கவுங்களுடைய கர்மாவை வச்சு தான் அமையுது. பிறக்கிறப்ப ஆயுட்காலத்தை கண்டிப்பாக குறிக்கிறதுக்கு இயற்கையும் பிரபஞ்சமும் பிரம்மர் வந்து பிறக்கிறப்பயே எழுதிடுவாங்க, இவங்க ஆயுட்காலம் இவ்வளோ தான், இந்த மாதிரி வாழ்வாங்க, இந்த மாதிரி லைஃப்பில் போவாங்கங்கிறது எழுதப்பட்டது தான். ஆனால் அவங்கவுங்க செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களை பொறுத்தவரை தான் வாழ்க்கை நல்லா இருக்கும்.
ஐயா, அவங்க அவங்க செய்யறதா இல்ல வந்து இதுவுமே எழுதப்பட்ட ஒண்ணா?
எழுதப்பட்டது ஒன்றும் இல்லைங்க.
இல்ல, இப்போ ஒருத்தர் பிறக்கிறாரு அப்படின்னா எல்லாமே எழுதி வைப்பாங்கல்ல. அப்போ இவங்க இது இது பண்றாங்க, இன்னார் இது பண்றாங்க அப்படின்னா அதுவுமே எழுதப்பட்ட ஒண்ணு தானே. அது எப்படி வந்து நம்ம இல்லைன்னு சொல்ல முடியும்? ஏன்னா அதுதானே விதின்னு நம்ம சொல்றோம்.
இல்ல, விதிங்கிறத வந்து பாத்தீங்கன்னா பிறக்கிறப்பே வந்து நீ வந்து ஒரு நீ வந்து தப்பு பண்ணணும், நீ ஒரு கொலை பண்ணணும், ஒரு குடும்பத்தை ஏமாத்தணும்லாம் எழுதி வைக்கப்படாது. பிறக்கிறப்ப எல்லா குழந்தையும் நல்ல குழந்தைகளாக தான் பிறக்கிறாங்க. அவங்களுடைய சூழ்நிலைகளும் வாழ்க்கை தரமும் என்னதான் மாறினாலும் தம் மனம் மாறாம சுய கட்டுப்பாடோடு சுய ஒழுக்கத்தோடு வாழ்றது ஒவ்வொரு மனுஷனுக்கும் இது. அதனாலதான் மனிதனுக்கு ஆறு அறிவையும் கடவுள் படைச்சான். அந்த ஆறாவது அறிவை அவங்க யூஸ் பண்ணணும்.
அந்த சூழ்நிலைகளை கொடுக்கறது யாரு?
அந்த சூழ்
ஒரு ஒரு மனிதன் வந்து நல்லவனா கெட்டவனா மாறுது எது?
சாமி, ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டத்துல இருக்கார். அப்போ வந்து வாழ்க்கையில் எப்படி வாழுங்கிற ஒரு பாடத்தை கற்றுக்கிறார். நம்ம வந்து பணத்தை வந்து இருக்கிறப்ப நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோம், நம்ம வந்து இப்போ வந்து இன்னைக்கு இல்லாதப்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. அந்த கஷ்டம் வரப்போ தானே அதை யோசிக்கிறாங்க, செஞ்ச தவறை அவங்க யோசிக்கிறாங்க. ஓகேங்க. அப்போ மறுபடியும் காசு வருது. அப்போ என்ன ஆகணும், அப்பயும் வந்து சுய கட்டுப்பாடோ ஆறாவது அறிவு அவங்க யூஸ் பண்ணி அவங்க சரியான பாதையில் போகணும். சரியான பாதையில் போகாதது ஒவ்வொரு தனி மனிதனோட இதுதான். அதுக்கு வந்து விதி மேலேயோ கிரகத்து மேலேயோ யார் மேலேயோ குறை சொல்றது வந்து அது மகா பாவச்செயல். மனிதனா வந்து இறைவன் வந்து இந்த பிரபஞ்சத்தில் தாய் தந்தை மூலியமா ஒரு மனுஷனை உருவாக்குறார். சரிங்களா? தந்தை உயிர் கொடுக்கிறார், தாய் உடம்பு கொடுத்து இந்த பூலோகத்தில் கொடுக்குது. கடவுள் பிரபஞ்சம் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சக்திகளையும் மேலேருந்து ஆற்றல் அனைத்து பக்கம் சக்தி இருக்குது. பஞ்சபூதம், நெருப்பு, நீர், ஆகாயம், காற்று, பூமி, இந்த பஞ்சபூதத்தை வந்து இந்த பிரபஞ்சம் கொடுத்துருக்கு. இந்த பஞ்சபூதத்தை நம்ம எந்த அளவுக்கு அதை பாசிட்டிவாக யூஸ் பண்ணுமோ அவங்கவுங்க யூஸ் பண்ணணும். இப்போ பல பல வகையான உணவுகள் இருக்குது, எதை வேணால் எடுத்து சாப்பிடுங்கிறாங்க. நம்மளுக்கு என்ன முடியுமோ அதானே சாப்பிடணும். சேராத உணவுகளை எடுத்து அதிகம் சாப்பிட்டோம்னா என்ன ஆகும்? நம்மளுக்கு உடம்புக்கு கெடுதல் வரும்ல. அதே மாதிரி வாழ்க்கையில் எல்லாமே சிதறி கிடைக்கும். நல்ல நேரம் வரப்போ ஆண்டவன் எல்லாத்தையுமே சிதறி கொடுப்பான். அதை நம்ம எது வேணும் எது வேண்டாங்கிறது கரெக்டாக எடுத்துக்கணும். கெட்ட நேரம் வரப்போ பிரச்சனைகள் நிறைய தேடி வர மாதிரி இருக்கும். அந்த பிரச்சனை தேடி வரப்ப நம்ம வந்து விழிப்புணர்வோடு இருந்து இதை பண்ணனா மூணு மாதம் கழிச்சு நம்மளுக்கு பிரச்சனை வரும். ஒருத்தர் அதிக வட்டிக்கு ஒருத்தர் கடன் வாங்குறாரு, கட்ட முடியும்னால தான் வாங்கணும். நம்மளுக்கே தொழில் இல்லை, அதை நம்ம வாங்கினா மூணு மாதத்தில் கண்டிப்பாக லாக் ஆகும், நம்மளுக்கு ஒரு பிரச்சனையை சந்திப்போம் அப்படின்னா அதை வாங்காமல் அதை தள்ளி போட்டு அந்த பிரச்சனையிலேருந்து அவரே விழிப்புணர்வோடு இருக்கணும். சரிங்களா? கிரகம் இருப்பது உண்மைதான், ஆனால் விதியை மதியால் வெல்லலாம். ஜாதகம் என்பது ஒவ்வொரு மனித வாழ்க்கையில் இப்போ இருக்கக்கூடிய கலியுகத்தில் ஜாதகம் என்பது பா சாதகமாக இருந்தாலும் அதை பாதகமாக மனிதர்கள் மாற்றக்கூடாது. பாதகமாக இருக்கக்கூடிய கிரக நிலையை கூட மனிதர்கள் அவங்க சுய ஒழுக்கத்தின் பிரகாரம், சுய கட்டுப்பாடு பிரகாரம், குடும்ப சூழ்நிலைகளை வச்சு அவங்க வந்து அதை சாதகமாக மாற்றக்கூடிய அமைப்பும் ஒவ்வொரு மனுஷங்கிட்டையும் இருக்குது. உலகத்திலே மிகப்பெரிய சக்தி மனித சக்தி. சரிங்களா? கடவுள் கூட ஏன் மனித உருவத்தில் செதுக்கி வச்சிருக்காங்க? ஏன் செதுக்காங்க? கடவுளை நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
இல்ல.
ஏன் முருகன் இருக்கார், அவரு மனுஷ உருவத்தில் தானே இருக்கிறார். கடவுள் யாருமே பார்த்தா, ஆனால் கடவுள்னு எல்லாரும் கோயிலுக்கு போய் கும்பிட்றோம், எல்லாரும் விபூதி பூசிக்கிற எல்லாமே பண்றோமா இல்லைங்களா? அப்ப அவன் என்ன சொல்றாங்க, உலகத்துல மிக பிரம்மாண்டமான சக்தி மனித சக்தி, கடந்து உள்ள போனாதான் கடவுள். உனக்குள்ளதான் ஏன் கடவுளே இருக்கான், நீ எதுக்கு வந்து நீ எனக்கு புனிதமா இரு அப்படிங்கிறத சொல்றாங்க.
கடவுள் சொன்ன உடனே கடவுளை ஏன் பிரிச்சு பாக்குறாங்க? இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் அப்படின்னு இருக்குல்ல. இப்போ இந்து மதத்துல கிரகங்கள் இருக்கு, எல்லாமே நம்பிக்கை, எல்லா ஒரு நபர் வந்து அது மேல இறை நம்பிக்கை வைக்கிறாங்க, ஜாதகம் இருக்கு. ஜாதகம் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? இப்போ வேற்று மதத்துல இருக்கிறவங்கல்ல, அவங்க எல்லாம் ஜாதகம் பத்தி அவங்களுக்கு எதுவும் தெரியாது, எழுதவும் எழுத மாட்டாங்க. அப்ப அவங்களுக்கு பரிகாரம்லாம் என்னன்னு தெரியாது, இறை நம்பிக்கை என்னன்னு தெரியாது. அவங்க அவங்க என்ன பண்ணலாம்?
சாமி, இப்ப வந்து பாத்தீங்கன்னா கடவுள் என்பது ஒண்ணுதான், இறைவன் ஒருவரே. என்னை பொறுத்தவரை பிரபஞ்சம் முதல் கடவுள். பிரபஞ்சம் பார்த்து உருவாக்குனதா இருக்கட்டும், சிவபெருமானா இருக்கட்டும், இயேசுநாதரா இருக்கட்டும், அல்லாவா இருக்கட்டும், எல்லாமே பிரபஞ்சம் பார்த்து உருவாக்கப்பட்டதுதான். வழிபாட்டு முறைகளும் பண்பாடு கலாச்சாரம் மட்டும்தான் வேற. ஜாதகம் முஸ்லீம் எழுதுன்னு நீங்க சொல்றீங்க. நான் இன்னைக்கு காலையில கூட ஒரு முஸ்லீமுக்கு ஜாதகம் பார்த்துட்டு தான் வந்தேன். அவங்களுக்கு ஜாதகம் நான் நிறைய எழுதி கொடுத்துருக்கிறேன், என்னை தேடி வராங்க. கிறிஸ்டினும் தேடி வராங்க, அந்த கிரகத்தை நம்புறவங்க தேடி வராங்க. ஆனா அவங்க மற்ற இது பிரகாரம் நம்மள அளவுக்கு நீங்க இல்லைன்னு கேட்க கேட்குற கேள்வி வந்து சரியான கேள்வி. ஏன்னா ஒவ்வொரு இஸ்லாமியரும் அஞ்சு வேளை தொழுவாங்க. அவங்க இறைவன் கிட்ட ஒவ்வொருத்தரும் கேட்கிற விதம் தான் வேற.
ஓகேங்களா? அதே மாதிரி தான் கிறிஸ்துவ மதத்தில் வந்து அவங்களும் ஜெபம் பண்றாங்க. ஜெபம் பண்றப்ப என்ன கேட்குறாங்க? மனசை உருகி, ஐயா எங்கள் குடும்பத்துக்கு நல்லது செய்யுங்க, எங்களை சுற்றி இருக்கிறவங்க நல்லது செய்யுங்க, எங்களை மக்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லது செய்யுங்க, நாங்கள் இந்த உடல் சுகமாக இருக்கணும், மன சுகமாக இருக்கணும், பொருளாதார பிரச்சனை தீரணும்னு சொல்லி அவங்க மனசார கேட்குறாங்க. எல்லாருமே வழிபாட்டு மு முறைகள் தான் வேற இல்லையா? ஆனால் வழிபாடுங்கிறது எல்லாமே ஒன்று தான்.
அதாவது இப்போ நம்ம நம்மளுக்கு உடல்ல ஒரு பிரச்சனை இருக்கு, டாக்டர்ஸ் கிட்ட நம்ம போறோம். எல்லா டாக்டர்ஸுமே இந்த ட்ரீட்மெண்ட் தான் பார்ப்பாங்க. இப்போ எனக்கு வயிற்று வலி அப்படின்னா எனக்கு அந்த மாத்திரை தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி உங்ககிட்ட, அதாவது ஜோதிடர் கிட்ட போறாங்க, இந்த மாதிரி எனக்கு வந்து பிரச்சனை இருக்கு, சிக்கல் இருக்கு அப்படின்னு. எல்லா ஜோதிடருமே ஒரே மாதிரியான பரிகாரம் கொடுப்பாங்களா? ஏன்னா இது எனக்கு எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு டவுட் இது.
ம் பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஜோதிடரும் எப்படி பரிகாரம் கொடுப்பாங்க அவங்களுக்கு தெரியும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் அப்படின்னா விநாயகரை ப வழிபாடு செய்யுங்கம்பாங்க. ஒரு ஜோதிடர் என்ன சொல்லுவார், நீங்கள் பிள்ளையார்பட்டி என்ன கேட்டால் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் விநாயகரோட ஆதியந்தம் கற்பக விநாயகர் கோயில், நீங்கள் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோயிலுக்கு போகணும்னு சொல்லுவார். இன்னொருத்தர் கேட்டால் என்ன சொல்லுவார், விநாயகர் பொல்லா பிள்ளையார் இருக்கார் சிதம்பரத்தில், அங்கே போங்கன்னு சொல்லுவாங்க. எங்கேயும் போக முடியல, எனக்கு வசதி இல்லை ஐயா, நான் ரொம்ப சிரமத்தில் இருக்கேன், உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு விநாயகர் கோயிலுக்கு ஒரு தேங்காய் உடைச்சு ஒரு அருகம்புல் வச்சு கும்பிட்டுவான்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்கிறது வந்து அந்த விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, சனீஸ்வர பகவான் வழிபாடு, தான தர்மங்கள் ஏழைக்கு செய்யும்பாங்க. சரிங்களா? அப்புறம் சில பேர் என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கு வந்து தெரிஞ்சவங்க வந்து காலனி இல்லாதவங்களுக்கு செருப்பு வாங்கி கொடுங்க, அப்போ சனீஸ்வர பகவான் உங்களை ஆசீர்வதிப்பாரும்பாரு. கொடை இல்லாதவங்களுக்கு கொடை வாங்கி கொடுங்க, ஏழைகளுக்கு துணி வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்லுவாங்க. ஆனால் அது என்ன சொன்னாலும் அது எல்லாத்துலேயுமே ஒரே கார தத்துவம் தான் இருக்கும். ஆனால் ஸ்டைல் தான் வேறையா இருக்கும்.
அப்படி நல்லது பண்றவங்களுக்கு வந்து அந்த மாதிரி நடந்திருக்கா?
கண்டிப்பா நல்லது நடந்திருக்கு, என்னோட வாழ்க்கையிலே நடந்திருக்கு.
இல்ல மத்தவங்களுக்கு நடந்திருக்கா?
கண்டிப்பா
நம்ம நம்புறோம், நமக்கு அது நடக்குது, மத்தவங்களுக்கு அது நடந்திருக்கா?
கண்டிப்பா நடந்திருக்கு.
அதான் எப்படி சொல்றீங்க நீங்க மத்தவங்களுக்கு அது நடந்திருக்கு அப்படின்னு?
எனக்கு இல்ல இல்ல நான் நான் சில பேர்த்துக்கு வழிவகைகள் சொல்லியிருப்பேன். இப்போ வந்து உனக்கு தம்பி உனக்கு இந்த மாதிரி டைம் சரியில்லை, நீ போய் உனக்கு முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கு திடீர்னு பாரு காலில் அவங்க செருப்பு இல்லாமல் நடந்து போயிட்டு இருப்பாங்க, கூட்டிட்டு போய் அவங்களுக்கு ஒரு செப்பல் ஒன்று வாங்கி கொடு, அந்த இடத்துல அவங்க மனசு மகிழும். அந்த இடத்துல யாருனே தெரியல கடவுள் மாதிரி வந்து செஞ்சாப்பா அப்படின்னு அந்த புண்ணிய கணக்கு உனக்கு சேரும். அப்போ உனக்கு வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரணும். அந்த மாதிரி ஒரு தம்பிக்கு வேலை இல்லாமல் இருந்தார், இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயம் தான் செஞ்சார், கண்டிப்பாக ஒரு வேலை கிடைச்சிது. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்ல ஒரு பெரிய மாற்றங்கள் நிறையா பேத்துக்கு நடந்திருக்கு. அதை செஞ்சு பாருங்களேன். நான் என்ன சொல்றேன்னா இது நடக்குமா நடக்காதாங்கிறதோட நான் சொல்றேன், உங்க வாழ்க்கையில இருக்கும். இறை நம்பிக்கையே இல்லைனாலும் சரி, கிரகத்து மேலேயே நம்பிக்கை இல்லை, ஜாதகத்து மேலேயே நம்பிக்கை இல்லைனாலும் ஒரு தான தர்மங்கள் செஞ்சு பாருங்க. முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கு
செய்து பாருங்கள் நீங்க சொல்றீங்க. இப்போ நான் கடவுள்கிட்ட வேண்டுறேன், இன்னி நாள் வந்து நல்லா சிறப்பா போகணும் அப்படின்ட்டு, அதுக்கப்புறம் நல்லா போயிடுச்சு, at the end of the day கடவுளுக்கு நன்றி, இன்னைக்கு நாள் வந்து நல்லா போச்சு அப்படின்னு யாரும் வேண்டதில்லை.
வேண்டணும்
ஒண்ணு அதுதான் சொல்றேன், வேண்டதில்ல. ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு உங்களை தேடி வராங்க, நீங்க பரிகாரம் சொல்றீங்க, பரிகாரம் பண்ணிட்டு வந்து ஐயா நீங்க பரிகாரம் சொன்னீங்க, நான் கோயிலுக்கு போயிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணேன், எனக்கு நல்லதே நடந்துச்சு அப்படின்னு யாராச்சும் வந்திருக்காங்களா?
அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு ஒரு அறுபது சதவீத நபர்களை வந்து சாமி உங்ககிட்ட வந்துட்டு போய் நான் நல்லா இருக்கேன், நல்லபடியா இருக்கேன், பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நல்லது சொல்லியிருக்காங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா காரியம் முடிஞ்சுதா நம்ம போனோம், சக்ஸஸ் ஆச்சா, காரியம் முடிஞ்சுதா அப்படின்ட்டு அவங்க வந்து மறந்துடுவாங்க. அவங்கள நான் மறக்கிறாங்க, அவங்க தப்பானவங்கன்னு நான் கண்ணோட்டத்தில் பார்க்கல. கடவுள் அவங்க வந்து நம்ம கிட்ட நன்றி சொல்லாத அளவுக்கு அவங்களுக்கு ரொம்ப பிஸி பண்ணி விட்டாரு. அவங்க வந்துட்டு போய் நல்லா இருக்காங்க, பிஸி பண்ணி விட்டாங்க, அவங்க நல்லா இருக்கட்டும். அவங்க நல்லா இருக்கிறப்ப அந்த புண்ணிய கணக்கு நம்மளுக்கு வந்து சேரும்ல அப்படிங்கிற மாதிரி தான் ஓட்டிக்கணும்ல. ஒருத்தர் வந்து நல்லா இருக்குன்னு சொன்னா அவங்கள நம்ம நல்லவங்களோ, நல்லா இல்லைன்னு சொன்னா நம்ம இது சொல்றதோ கிடையாது. நம்ம பொது பொதுப்படையாக நம்ம இருக்கோம், சரிங்களா? ஒருத்தருக்கு உதவி இது வந்து நம்ம எதிர்பாராம செய்யறதா ஒரு ஜோதிட ஆலோசனைகள், ஒரு பரிகாரங்கள், ஒருத்தர் வாழ்க்கை நல்லா இருக்குன்னு செய்யறத வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம செய்யறது தான்.
சிலர்லாம் லட்சங்கள் செலவு பண்ணி பரிகாரம் பண்ணணும் இதெல்லாம் சொல் இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவங்கவுங்களுடைய வசதி தராதாரத்தை பொறுத்த வரையும். இப்போ ஒருத்தர் வந்து ஒரு கோயிலுக்கு போறார், அவர்கிட்ட காசு கம்மியாக இருந்தால் என்ன பண்ணுவார்? ரெண்டு பழம், ஒரு வெத்தலை பாக்கு, தேங்காய், இதை வாங்கிட்டு சாமிக்கு ஒரு நெய் தீபம், ஒரு ரெண்டு தீபம் வாங்கிட்டு போவார். ஒருத்தர் ரொம்ப காசு இருக்கு, அவர் என்ன பண்ணுவார்? பதினாறு பழம், ரெண்டு தேங்காய், சாமிக்கு பிரம்மாண்டமான மாலைகள், இதெல்லாம் வாங்கி செலவு பண்ணுவார். அவங்கவுங்க வசதிக்கு தகுந்தாற் போல செய்யக்கூடிய விஷயம்தான் பரிகாரங்கிறது. நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை தெய்வத்துக்கு நம்ம செய்யறதுதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருகம்புள்ள குணமாகிற வியாதி கூட இருக்கு. ஒரு இப்போ அருகம்புள்ள குணமாகிற வியாதிகள் இருக்கு. அது இல்லாமல் இப்போ சபரிமலை ஐயப்பன் கோயில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஒருத்தர் மாலை போட்டிருக்கார். வீட்டில் வந்து ஒரு நண்பர் ஒருத்தர் மாலை போட்டிருந்தார். மிக பிரம்மாண்டமான பச்சனை வச்சார். ஒரு ஆயிரம் சாமிகளை கூப்பிட்டு அன்னதானம் போட்டார். அங்கேயும் ஐயப்பன் தான் வருவார். ஒரு ஏழைய ஒரு ஒரு சின்ன குடிசை வீடு, ஒரு விவசாயி, அவர் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பதினோரு சாமிகளை கூப்பிட்டு முத வருஷம் போகிறேன்னு சொல்லி அன்னதானம் போட்டால் நாங்கள் போய் வந்து கலந்துக்கிட்டோம். அவர் வீட்டுக்கு ஐயப்பன் தான் வராரு. நம்மளுடைய மனசு தான் எல்லாத்துக்குமே காரணம்னு வச்சுக்கோங்களேன். நம்மகிட்ட வசதி வாய்ப்புகள் இருந்தால் பிரம்மாண்டமாக செய்யலாம். சில பேர் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் செலவு பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு யாகம் வளர்த்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தருக்கு ஜாதக ரீதியாக ஒரு ராகு கேது தோஷம், ஒரு முன்னோர்கள் சாபம், முன்ஜென்ம பாவம், பித்ரு தோஷம், இதனால் வந்து ஒவ்வொருத்தர் பங்கு பங்கு வகையில் ஒரு குறைகளை கொடுத்துருக்கலாம். குடும்பத்தில் ஆண் வாரிசுகள் தடைப்பட்டு போயிருக்கலாம். தொழிலில் என்ன மேலே பத்தடி மேலே போனாலும் இருபது அடி கீழே வரக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி கொடுத்தலாம். பயங்கர விரயங்களாக இருக்கும். அப்போ அவர் என்ன பண்ணுவார்னா, நம்மளுக்கு ஏன் இவ்வளோ பிரச்சனை, நம்மளுக்கு இது ஒரு வந்து ஒரு நல்ல யாகங்கள், ஒரு சுதர்சன ஹோமம், ஒரு ராமேஸ்வரம், ஒரு காசி, இதில் போய் ஒரு சுதர்சன ஹோமம் வளர்த்தி நம்ம வாழ்க்கையை மாற்றலாம்னு நினைப்பாங்க. ஒரு நார்மலாக வசதியாக இருக்கிறவங்க போகிறப்ப ஒரு ஹோம சமைத்து ஒரு அஞ்சு கட்டு ஓமக்குச்சி, வெட்டி வேர், விளாமிச்சு வேர், அஞ்சு முகுலக்கு அஞ்சு எண்ணெய், பத்தி, கற்பூரம், தேவதாரு, பூலாங்கிழங்கு, இருபத்தி நாலு செட்டு மூலிகை, இது சிம்பிளாக பூஜை பண்ணால் ஆயிரத்தி இரநூறுவாலையும் பூஜை பண்ணலாம். ஒரு நாள் யாகத்துக்கு வெறும் ஆயிரத்தி இரநூறுவாலையும் பூஜை பண்ணலாம். அதே வந்து பிரம்மாண்டமாக கடவுளுக்கு போட்டு ரெண்டு லட்சம் மூணு லட்சம்லையும் பண்ணலாம்.
நீங்க சொல்றது நான் ஏத்துக்கிறேன். இப்போ அதே ஒரு சிக்கலுக்கு ரெண்டு வெவ்வேறு மனிதர் வந்து உங்ககிட்ட கேட்குறாங்க. ஒருத்தர் வந்து இருக்கப்பட்டவர், இன்னொரு வந்து இல்லாதப்பட்டவர். அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான பரிகாரத்தை நீங்க கொடுப்பீங்க? அப்போ இவங்களுக்கு அந்த பழத்தை வச்சா போதும், அப்போ இவங்களுக்கு நாலு லட்ச ரூபாய் செலவு பண்ணணும். அப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் யாருக்கு அந்த சிக்கலை வந்து?
நான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ செலவு பண்ணணும்னு நான் சொல்லவே மாட்டேங்க.
இல்ல இல்ல, நான் கேட்கவே இல்லை.
சரிங்களா, பொதுவா வந்து எங்கிட்ட வர மக்கள்கிட்ட நான் என்ன சொல்லுவேன்னா, உங்களுக்கு இந்த பரிகாரங்கள் செய்யணும், இந்த கோயிலுக்கு போய் போகணும். என்ன நீங்க உங்க கையில என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த ரோல் பண்ணுங்க. ஒரு உங்க கையில நூறு ரூபாய் இருக்கா, நூறு ரூபாய்க்கு தகுந்த மாதிரி சாமிக்கு செய்யுங்க. ஐநூறு ரூபாய் இருக்கா, ஐநூறு ரூபாய்க்கு தகுந்த மாதிரி சாமிக்கு செய்யுங்க. சாமிக்கு எந்த அளவுக்கு நீங்க செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு நூறு மடங்கு பலன்களை கொடுக்குன்னு தான் நான் சொல்லி வருவேன். கட்டாயம் நீ நாலு லட்சம் செஞ்சுதான் ஆகணும்.
ஃபர்ஸ்ட் சொன்னீங்க ஒருத்தரோட தகுதி அறிந்துதான் நம்ம அவங்க கிட்ட வந்து நம்ம இவ்வளவு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்ல, தகுதி அறிஞ்சு சொல்லுவோம்ல, தகுதிக்கு தகுந்தாற் போல அவங்க பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். அப்போ
நான் எந்த ஜோதிடரையும் குறை சொல்ல வரல,
என்கிட்ட இல்ல அப்படின்னு சொல்லிட்டு வராங்க இல்லையா? அப்போ இவங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன நடுவுல ஒண்ணுமே இல்லையே.
இப்ப பாத்தீங்கன்னா நீங்க கேட்குற கேள்வி எனக்கு நிறைய நல்லா புரியுது. இப்ப வந்து ஒரு ரெண்டு வாடிக்கையாளர் வராங்க, ஒருத்தர் வசதி இல்லாதவங்க, அவங்க கிட்ட நீங்க கம்மியா பரிகாரம் சொல்லி சொல்லுவீங்க. ஒரு வசதியா இருக்கார், அப்ப வந்து அவர்கிட்ட வந்து இந்த மாதிரி நாலு லட்சம் அஞ்சு லட்சம்னு சில பேர் சொல்லி ஒரு சிலர் பண்றாங்க. எல்லா ஜோதிடரையும் நம்ம குறை குறை சொல்ல முடியாது. ஒரு சில ஜோதிடர்கள் சொல்ற இப்படி பண்றாங்கங்கிற மாதிரி நீங்க ஒரு கேள்வி கேட்குறீங்க. அது வந்து பாத்தீங்கன்னா அவரவர்கள் என்னை பொறுத்தவரையும் கணிப்பு பார்த்தீங்கன்னா அவரவர்கள் வசதியை பொறுத்தவாறு ஜோதிடர்கள் வந்து இந்த மாதிரி இருக்கு, பிரிஞ்ச பிரியப்பட்டா பண்ணிக்கோங்க, இதை நீங்க பண்ணியே ஆகணும், எனக்கு தெரிஞ்சு இதை நீங்க பண்ணியே ஆகணும், இது கட்டாயம், இந்த இடத்துல நீங்க அஞ்சு லட்சம் பத்து லட்சம் நீங்க செஞ்சாதான் நீங்க வந்து இப்படி நடக்கும் அப்படிங்கிற மாதிரி யாருமே கட்டாயம் எந்த ஜோதிடரும் படுத்தக்கூடாது. அது பண்ணால் வந்து ஜோதிட தொழிலுக்கும் தர்ம சாஸ்திரத்துக்கும் இது ஒரு இழுக்கு. ஜோதிடம் என்பது ஒரு கலை. ஒரு மனிதன் ஜாதகம் பார்க்க வரானா எனக்கு இவ்வளோ ஃபீஸ் கொடுங்க அவ்வளோ ஃபீஸ் கொடுங்கன்னு சொல்லி வந்து நம்ம உரிமையாக கேட்கக்கூடாது. பிரியப்பட்ட காணிக்கை அவன் கொடுக்கக்கூடிய ம பணத்தொகையாகப்பட்டது ஐநூறுரூபா கொடுத்தாலும் சரி, ஆயிரம் ரூபாய் கொடுத்தாலும் சரி, வெறும் ஒரு ரூபாய் கொடுத்தாலும் சரி, மனசார அவங்க கொடுத்தா மட்டும்தான் இந்த கலை தொழிலில் ஜெயிக்க முடியும். இது வந்து கலை, ஜோதிடம் என்பது கலை. கலையை நம்ம விற்கக்கூடாது, சரிங்களா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா மனசார வாடிக்கையாளர் கொடுக்கக்கூடியதை வாங்கினாதான் நல்லா இருக்கும்னு நான் சொல்றேன். எந்த ஒரு ஜோதிடரும் எந்த ஒரு புரோகிதரும் நாலு லட்சம் செலவு பண்ணு அஞ்சு லட்சம் செலவு பண்ணுன்னு சொல்ல மாட்டாங்க. என்னென்ன பொருள் வேணும் இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லி ஒரு சார்ட் போட்டு கொடுத்துருவாங்க. அதை பார்த்து மக்கள் வந்து அவங்க வசதிக்கு தகுந்தாற் போல பண்ணிக்கலாம். அதுல சில பேர் என்ன தெரியுமா சொல்றாங்க, நான் ஜோசியரை போய் பார்த்தேன், எனக்கு ஒரு லட்சம் செலவழிச்சிட்டார், ரெண்டு லட்சம் செலவழிச்சிட்டார். அவர் அந்த ரெண்டு லட்சத்தையும் ஒரு லட்சத்தையும் வாங்கி அவர் வச்சுக்க போறதில்ல. நீங்க யாகத்துக்கு நீ பூஜைக்கு பொருள் வாங்கியிருப்பீங்க.
யாகத்துக்கு பூஜைக்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படுது? அதுக்கு ஒரு லட்சம் ரூபாய் ஆகுமா?
ஆமாங்க. இப்ப ஒரு நாளைக்கு ஒரு யாகம் ஒருத்தர் வளர்த்துறாருன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டுல ஒரு நாள் ஒரு கணபதி ஹோமம் வளர்த்துறாங்க. ஒரு சிம்பிளா நீங்களே உங்க வீட்டுக்கு வளர்த்துன்னு வச்சுக்கோங்களேன், மினிமம் யாக ஜாமானம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்காச்சும் வாங்கணும்.
அப்ப
அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து அந்த பூஜை வந்து ஒரு கர்மவனைக்கு நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம்னு ஒரு கணக்கு இருக்கு, நூத்தி எட்டு நாள்னு ஒரு கணக்கு இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கணக்கு இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் அந்த அவங்களுடைய ஜாதக ரீதியா ஏற்படுற கணக்கு இருக்கு. அதுல சில புரோகிதர்கள் என்ன சொல்லுவாங்க, நீங்க ஒரு நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் உங்களுக்கு பூஜை பண்ணுங்க அப்படிம்பாங்க, நூத்தி எட்டு நாள் நீங்க பூஜை பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா அந்த அவது பிரியப்பட்டு தான் அவங்க பண்றாங்க, யாரையும் கட்டாயப்படுத்துறது இல்லை. இல்ல எங்க நீங்க வந்து என்னை பொறுத்தவரையும் மக்கள்கிட்ட என்ன சொல்றேன்னா, நீங்க பரிகாரமே நீங்க பண்ண வேண்டாம். ஜாதகம் பாக்குறீங்களா,
பிரியப்படுறதுன்றதை தாண்டி இயலாமைன்னு ஒண்ணு இருக்கு.
என்னோட இயலாமையில என்னால வர முடியல, அந்த மண்டலத்தை என்னால வந்து பண்ண முடியல, நாற்பத்தெட்டு நாள் நூத்தி எட்டு நாள் நீங்க சொல்றீங்கல்ல, என்னால அதை பண்ண முடியல, இப்ப என்ன பண்ணலாம்?
அப்படி நீங்க அவங்களால பூஜை பண்ண முடியலன்னா நீங்க வந்து மனசார அந்த நாற்பத்தெட்டு நாள் வீட்டுல சுத்தபத்தமா இருங்க.
இல்ல இல்ல பூஜை பூஜைக்கு நான் வரல. ஒரு லட்ச ரூபாய் நம்ம சொன்னோம் இல்லையா, நீங்க ஒரு நாள் கணக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சொன்னீங்க, இது என்ன கணக்கு?
அந்த பூஜைக்கு உண்டான காணிக்கைக்கு தான் வந்து ஒவ்வொருத்தர் வாங்குவாங்க. இப்ப நான் வந்து என்ன சொல்றேன்னா, மக்கள்கிட்ட வந்து நீங்க டெய்லி இந்த பூஜை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு நம்ம எதுவும் சொல்லலை. என்ன பொறுத்தையும் தெய்வ வழிபாடு தான் சிறந்தது. தெய்வ வழிபாடு செய்ய முடியாதவங்க இப்ப வீட்டுல காலையில எந்திரிச்சு அஞ்சு மணிக்கு ஒரு பெண் வந்து விளக்கு போட்டு வீட்டுல வந்து ச விஷ்ணு சகஸ்ரநாமம் லட்சுமி சகஸ்ரநாமம் ஒலிக்க வச்சு அதை கேட்டுட்டு நல்லபடியாக வீட்டில் வந்து இறை வழிபாடை மேற்கொண்டுட்டு அவங்க வாழ்க்கை பயணத்தை மேற்கொண்டாங்கன்னாவே சுபிட்சமாக இருக்குன்னு நான் சொல்கிறேன். என்னை பொறுத்தவரையும் பரிகாரம் யாருமே பண்ணாதீங்க. யா எந்த பரிகாரம் பண்ணாதீங்க, எந்த தோஷத்தையும் நிவர்த்தி பண்ண அவங்கவுங்களோட வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த அவங்கவுங்களே வீட்டில் வந்து பூஜை பண்ணுங்க. ஒருத்தவங்களுக்கு கர்ம தோஷம் இருக்கா, நாற்பத்தெட்டு நாள் வீட்டில் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து இருங்க.
அப்போ பரிகாரம் ஒண்ணு வேணவே வேணாம். நீங்க
என்னை பொறுத்தவரையும் பரிகாரங்கிறது அவங்கவுங்களே அதை போய் யாரையும் வச்சு பண்ணாம அவங்கவுங்களே வழிபாடுகள் மூலியமா சரி பண்ணிக்கலாம்னு நான் சொல்றேன்.
அப்ப உங்ககிட்ட ஒரு சிக்கல்னு வந்தா கூட நீங்க பரிகாரத்தை வந்து ஊக்குவிக்க மாட்டீங்க.
நான் பரிகாரத்தை ஊக்குவிக்கவே மாட்டேன். எதுக்கு அது பரிகாரத்தை ஊக்குவிச்சுட்டு அவங்கவுங்க செய்யணும். இப்ப உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா நீங்க மாத்திரை மருந்து சாப்பிட்டாதான் குணமாகும். உங்களுக்கோசரம் நான் மாத்திரை மருந்து சாப்பிட்டா குணமாகுமா? நம்ம வீட்டை கோயில் மாதிரி மாத்துங்க. கோயிலுக்கு போய் தான் நீங்கள் வந்து ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் செலவு பண்ணி கோயிலுக்கு போய் வழிபாடு செய்ய வேண்டாம். இருக்கக்கூடிய வீட்டை சுத்தபத்தமாக வச்சுக்கோங்க. எத்தனை பேர் வீட்டில் சுத்தபத்தமாக வச்சு சாமிக்கு தீபம் போட்டு ச வீட்டில் சாமி வழிபாட்டு மூலியமாக எத்தனை பேர் பெரிய ஆளுங்க ஆயிருக்காங்க தெரியுங்களா? வீட்டில் இருக்கிற பெண்கள் விளக்கு போட்டு வீட்டு சுத்தபத்தமாக வச்சு எத்தனையோ தொழிலதிபர்களாக உருவாக்கியிருக்காங்க தன் கணவரை. எத்தனையோ பெண்கள் வீட்டில் தீபம் போட்டு தன் கணவருக்கு வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி மனசார உருகி வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு. எத்தனையோ பெண்கள் சஷ்டி விரதம் இருந்து குழந்தை பாக்கியம் தடைகள் இருந்து கண்டிப்பாக குழந்தை பாக்கிய தடைகள் நிவர்த்தியாக இருக்கு. எத்தனையோ ஆண்களுக்கு திருமணம் ஆகாமல் இருந்து அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய அவங்க தாயார் வீட்டில் விளக்கு போட்டு குலதெய்வ வழிபாடை மேற்கொள்றப்ப அவங்களுக்கு மாற்றங்கள் இருக்கும். உலகத்தில் நான் ஒரே ஒரு சொல்கிற பரிகாரம், அவங்கவுங்களுக்குன்னு ஒரு குல தெய்வம்னு ஒன்று இருக்கும். அந்த குலதெய்வ வழிபாடை மேற்கொண்டாவே உல எல்லா சக்தியும் நீங்கள் பெற்றுவீங்க. இந்த பரிகாரம் அப்படிங்கிறது வந்து செகண்ட் ஆப்ஷன், புரியுங்களா? முதல் பரிகாரம் நீங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு தாய் தந்தையை முதல் தெய்வமாக வணங்குங்க. இதை நீங்கள் செஞ்சு வந்தீங்கன்னாவே வாழ்க்கை தரம் உயரும். நம்ம போய் ஜாதகத்தை தூக்கிட்டு எங்கேயும் ஓடுன்னு அவசியம் இல்லை. ஒரு ஜாதகம் நம்மளுக்கு சாதகமாக இருக்கான்னு ஒரு முறையாவது நம்ம ஆலோசனை பண்ணி பார்க்கணும். இப்போ ஒரு சனி பெயர்ச்சி ரெண்டரை வருஷம், நீங்கள் வந்து இந்த ரெண்டரை வருஷத்தில் அஞ்சு டைம் ஜாதகத்தை தூக்கிட்டு போய் பார்த்தாலும் அந்த கிரகம் எங்கே இருக்கோ அங்கே தான் இருக்கும். என்ன பலன்களோ அந்த பலன்கள் ஆட்டோமேட்டிக் கொடுக்கும். சரிங்களா? சாதகம் சாதகமாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம வாழ்க்கையில் திட்டமிடுதலை பண்ணுங்க. இந்த மாதிரி செய்யலாம் அந்த மாதிரி செய்யலாம்னு வாழ்க்கையை சரிபட கொண்டு போகிறது தான் வந்து ஒரு தனி மனிதனுக்கு அழகு. சரிங்களா? ஜாதகத்தையே முழுமையாக நம்ம அதுக்குள்ளார நம்ம திணிக்கக்கூடாது. கிரகம் நம்மளோட செய்யக்கூடிய தவறுகளுக்கு காரணம் அந்த கிரகம் தான் அப்படி பண்ணிருச்சு, என்னோட ஏழரை சனி தான் எனக்கு கடனாக்கியாச்சு, எனக்கு ஏழரை சனி தான் என்னை வந்து இப்படி பிரச்சனையை உருவாக்கிடுச்சு, ஏழரை சனியில தான் என் கணவன் மனைவி நாங்கள் விவாகரத்து ஆயிட்டுன்னு சொல்ல சொல்லவே கூடாது. அந்த ஏழரை சனியாகப்பட்டது ரெண்டு பேத்துக்கு வாக்குவாதம் ஏற்படுத்துறப்ப ஒருத்தர் விட்டு கொடுத்து போனால் அந்த இடத்துல டைவர்ஸ்க்கு எதுக்கு போகிறாங்க?
ம்.
ம்.
அறுபது சதவீதம் பேர் அது அறுபது சதவீதம் பேர் வந்து நான் கொடுத்த பரிகாரத்தால வந்து மறுபடியும் என்கிட்ட வந்து இந்த மாதிரி நல்லது நடந்திருக்கு ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு. இப்போ பரிகாரமே வேணான்னு சொல்றீங்க. இப்போ இந்த இன்டர்வியூ பார்த்துட்டு இருக்கிற நம்மளுடைய நேயர்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
பரி நான் அந்த அறுபது சதவீதம் பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன நல்லா இருக்குன்னா, என்னை வந்து பார்த்து நீங்க இந்த வாழ்க்கையில இந்த மாதிரி போங்க.
ம். ம். இல்ல பாக்குறவங்களுக்கு இது கன்ஃபியூஸ் ஆகாதா? ஏன்னா இப்போ எனக்கே ஆக்சுவலி கன்ஃபியூஸ் ஆகுது. என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நீங்க சொன்னீங்க அறுபது சதவீதம் பேர் வந்து அஹ், திரும்பி வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, ஐயா எனக்கு நல்லது நடந்திருக்கு. இப்போ நீங்க சொல்றீங்க பரிகாரமே வேணாம் அப்படின்னு. அப்போ உங்களுக்கே அந்த கன்ஃபியூஷன்ஸ் இருக்கா, என்னென்ன பண்ணலாம் என்னென்ன சொல்லலாம் அப்படின்னு?
இல்ல இல்ல, இது கன்ஃபியூஷனே இல்லை. நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க. நீங்க கேட்ட கேள்வி என்னன்னா, நாலு லட்சம் அஞ்சு லட்சம் செலவு பண்றாங்க.
ம்.
இல்ல இல்ல நீங்க நீங்க நல்லா கேட்டுக்கோங்க.
பணத்தை விஷயம்
இல்ல ஒரே நிமிஷம்.
பணத்தை செலவு பண்ணாம. ம்.
நீங்க கேட்ட கேள்வி ஒரு தனி மனிதன் யாகம் பூஜை மிக பிரம்மாண்டமான பூஜை அப்படி அவங்களுடைய வாழ்க்கை தேரம் உயரத்துக்காக பூஜைன்னு சொல்லி அவங்க வந்து நாலு லட்சம் அஞ்சு லட்சம் செலவு பண்ணி பரிகாரம் பண்றாங்க.
ம். ம். ம்.
சரிங்களா? இந்த பரிகாரம் பண்ணா மட்டும்தான் அவங்க வாழ்க்கையில உயருவாங்களா, இல்ல இந்த பரிகாரம் பண்ணாமையே உயரத்துக்கு வாய்ப்பு இருக்கான்னு தான் நீங்க என்கிட்ட கேட்டீங்க.
ம்.
அப்ப நான் என்ன சொல்றேன்னா, நீ செலவு பண்ணி பரிகாரம் பண்ண வேண்டாம்.
ம்.
உனக்கு நீயே வீட்டுல வழிபாட்டு முறைகளை மேற்கொள்ளுங்க, கோயில்ல இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்க.
ம்.
தனி மனித ஒழுக்கத்தோடு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பரிகாரம் தேவையில்லை.
ம். ம், ம்.
யாகங்கள், பூஜைகள், அக்னி, பஞ்சபூதம், நெருப்பு இருக்கிறது உண்மைனா இந்த வந்து யாகம் பூஜைகள்லாம் உண்மைதான். அது வந்து அவங்க கூட வாழ்க்கை தரத்துக்கு தகுந்தாற்போல் குழப்பிக்கவே வேண்டாம்.
ம், ம்.
சாதகத்துக்கு தகுந்தாற்போல்.
ம்.
அதே மாதிரி உடம்புக்கு என்ன பண்ணணும் முடிவு பண்றது டாக்டர். அதே மாதிரி ஜாதக கட்டத்துல நீங்க என்ன பண்ணணுங்கிறத அந்த கிரகம் ஆல்ரெடி முடிவு பண்ணி இருக்கும்.
ம்.
அதை தெரிஞ்சதுக்கு தான் நீங்க ஜோதிடர் போறீங்க.
ம்.
அப்போ அவங்க வந்து வழிவகைகள் சொல்றாங்க.
ம்.
அந்த வழிவகைகளை மேற்கொள்றதும் மேற்கொள்ளாததும் அது உங்களுடைய தனிப்பட்ட உரிமை, தனிப்பட்ட கருத்து.
ம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.